உங்களுடைய வார்த்தை வெளிப்படட்டும். நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கட்டும். இந்த வார்த்தைகளை கேட்கிற தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதத்தையும் நிறைவையும் கர்த்தர் ஆண்டவரே தந்து இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையாய் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. பரிசுத்த வேண்டிய கரத்தில் விட்டு தருகிறோம். இயேசு நாமத்தில் தாழ்மையோடு ஜெபித்து உடைய பாதபடியிலே நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கணும் என்று அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவராம் இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையிலே நாம் ஒரு புதிய காரியத்துக்குள்ளே கடந்து செல்ல விரும்புகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இதுவரை வேதத்தில் மரங்களை குறித்து எழுதியிருக்கிறதை வார் பார்த்து வருகிறோம். இடையில இந்த கிறிஸ்துமஸ் நாட்களாக இருக்கிறதுனாலே இந்த நாட்களிலே கிறிஸ்துவின் பிறப்பு நற்செய்தி காரியங்களை பார்த்து பிற்காலங்களிலே தொடர்ந்து அந்த மரங்களை குறித்த சத்தியங்களை பார்க்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலே வேதத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது நடந்த சம்பவங்களில் ஒன்று, அவர் எங்கே பிறந்திருக்கிறார் என்பது பெரிய கேள்வியாக இருந்தது. அவர் எங்கே பிறந்திருக்கிறார், அவர் எங்கே பிறந்திருக்கிறார் என்று கேட்பது பெரிய கேள்வி. ஒரு மூணு பேருக்கு வந்துச்சு. அவர் யாரு? ஒன்றுமே அறியாதவர்களா? இல்லை, வானசாஸ்திரிகள். வானசாஸ்திரிகள், சயின்டிஸ்ட், நமக்கு புரிகிறாப்ப தான், ஆராய்ச்சியாளர்கள். அப்பேற்பட்டவர்களே ஒரு கேள்வி. அவங்க இயேசு கிறிஸ்து மேசியாவாக பிறக்கிற அந்த நாளை குறித்து வேதத்தில் எழுதப்பட்ட சம்பவங்களை வைத்து இயேசு எப்பொழுது பிறப்பார், என்ன அந்த நாட்களில் நடக்கும் என்பதை குறித்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு நட்சத்திரம், குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரம் காணப்படும் பொழுது இந்த நட்சத்திரம் இந்த காலத்திலே தோன்றுமானால் என்ன நடந்திருக்கு என்று சொல்லி ஆராய்ச்சி பண்ணுகிறார்கள். அப்பொழுது அந்த நட்சத்திரம் மேசியா பிறக்கும் பொழுது வரவேண்டிய நட்சத்திரம் என்பதை அறிந்து கொண்டார்கள். அப்படின்னா அந்த மேசியாவை நாங்கள் பார்க்கணும் என்று சொல்லி கிழக்கிலே தூரதேசத்திலிருந்து அந்த நட்சத்திரம் காட்டிய வழியிலே ஞானிகள் புறப்பட்டு வருகிறார்கள். வேதத்திலே அவர்கள் எத்தனை பேர் என்று சொல்லி எழுதப்படவில்லை. ஆனால் மூன்று பேராக இருக்கலாம் என்று சொல்லி பரிசுத்தவான்கள் சொல்கிறார்கள். என்றால் அவர்கள் கொண்டு வந்த காணிக்கை பொன், வெள்ளைப்போளம், தூபவர்க்கம், மூன்று விதமான காணிக்கைகள். அவருடைய பெயர்களை கூட சொல்லுவார்கள் சரித்திரத்தின்படி. வேதத்தில் எழுதப்படவில்லை, ஆனால் சரித்திரத்தின்படி அவர் சொல்லுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலர் சொல்வார்கள், இல்லை ரெண்டு பேர் தான் வந்திருப்பாங்க, மூணு பேர்னு எங்கே பைபிளில் இருக்கு, இல்லை நிறையா பேர் வந்திருப்பாங்க. எது எப்படியோ கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்தது உண்மை, அவர்கள் ஆண்டவரை தரிசித்தது உண்மை, கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தது உண்மை, மூன்று விதமான காணிக்கைகளை கொடுத்தது உண்மை. அது எத்தனை பேராக இருந்தால் அதை குறித்து ஆராய்ச்சி பண்ணுவது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் அதை விட அவர்களுக்குள்ளே ஒரு எழுந்த ஒரு கேள்வி, பிறந்திருக்கிறவர் யூதருக்கு மேசியா, மேசியா பிறக்கிறது அவர் தாழ்மையுள்ளவனாய் எல்லா மகிமையும் பரலோகத்தில் துறந்தவராய் அவைகளை விட்டு இறங்கி வந்து பிறப்பார் என்பதெல்லாம் ஆதியிலே தீர்க்கதரிசனமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான். ஆனால் ஏனோ அவர்களுக்கு அது மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் ஒரு காரியத்தில் சறுக்குவாங்கல்ல, ம் யானைக்கும் அடி சறுக்கும், யானையாக இருந்தாலும் ஒரு அடி சறுக்கும். அதுபோல இவர்கள் எவ்வளவு கல்விமான்களா எவ்வளவு நிபுணர்களா இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு சறுக்கல். என்ன சறுக்கல்? மேசியா பிறப்பார் என்று சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எங்க தேசத்தில் இருக்கும் பொழுது இந்த நட்சத்திரம் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டு வருகிறது. அந்த நட்சத்திரத்தை பார்த்தே பிரயாணம் பண்ணி வராங்க. அந்த காலத்தில் ஒட்டக பிரயாணம் தானே நல்லது. ஒட்டக கையாரத்தில் உட்காந்துக்கலாம். ஒரு பக்கெட்டு ம் காடு மலை எல்லாம் ஏறி இறங்குற ஒட்டகம் பாட்டு ஏறி இறங்கும். பாலைவனத்துலேயும் போகும், நல்ல நிலத்துலையும் போகும், காட்டுலேயும் போகும். அது பாட்டுக்கு சளைக்காமல் போகும். தண்ணி பிரச்சனை நேரத்துக்கு இந்த ஒட்டகத்தில் மேலே இருந்தால் அதுவும் பலவிதமான சூழ்நிலைகளை சமாளிக்க உதவும். அதனால இவர்கள் ஆளுக்கு ஒரு ஒட்டகங்களிலே வந்திருக்க நேரிடும். குதிரையில் அப்படின்னா குதிரையில் ஓடிட்டு இருக்கும் பொழுது சிங்கம் துரத்திட்டு வந்துச்சுன்னா சிங்கத்துக்கு பலியாக வேண்டியதுதான். ஆனால் ஒட்டகத்துக்கு மேலே இருக்கும் பொழுது ஒரு சேஃப்டி தானே, உயரத்தில் இருப்போம். ஒரு சிங்கம் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை காலி பண்ண முடியாது. ம் பத்து சிங்கம் சேர்ந்தாதான் ஒரு ஒட்டகத்தை அடிக்க முடியும். குறைஞ்ச நாலு மூணாவது சேர்ந்தாதான் அடிக்க முடியும். அப்படி ஒரு சேஃப்டி. பாலைவனத்தில் அது பாட்டுக்கு நடந்து போகும். ம் குதிரை மேலே வந்தாக்க ரதத்தில் வந்தால் கூட முடியாது. அதனால பல விதங்களுக்கு இந்த பிரயாணங்களுக்கு இந்த ஒட்டகமானது அந்த நாட்களிலே பிரயோஜனமாக இருந்தது. அதனால தான் ஆபிரகாமின் நாட்களில் கூட ஈசாக்குக்கு பெண் பார்க்கும்படியாக இளையசரத்தில் பட் ஒட்டகங்களை கொடுத்து அனுப்பினார். போ போய் பார்த்துருவாங்க.
இப்பொழுது இங்கே இவர்கள் ஆளுக்கு ஒரு ஒட்டகங்களிலே ஏறி மேசியாவை தரிசிக்கும்படியாக வருகிறார்கள். அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த அடையாளம் ஒரு நட்சத்திரம். கிழக்கிலே ஒரு குறிப்பிட்ட சிறப்பான ஒரு நட்சத்திரத்தை ஆண்டவர் அவர்களுக்கு காண்பிக்கிறார். அந்த நட்சத்திரத்தின் பாதையிலே, அது காட்டுகிற வழியிலே இவர்கள் அங்கேருந்து தூர தேசத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். இங்கே அவர்கள் எருசலேமுக்கு வரும்பொழுது இவங்களுக்கு ஒரு கேள்வி, பிறந்திருக்கிறவர் யூதருக்கு ராஜா அப்படின்னா எங்க பிறந்திருப்பாரு? அரண்மனையில பிறந்திருப்பார். அப்போ ராஜா அரண்மனையில தானே பிறக்கணும், நம்ம அங்கே தானே போய் பார்க்கணும் அப்படின்னு மாம்சீகத்திலே அவர்களுக்குள்ளே ஒரு கேள்வி, ஒரு சர்க்கிள். இப்போ வரைக்கும் அந்த நட்சத்திரத்தை பார்த்து நடந்து வந்தவர்களுக்குள்ளே சுயம் வேலை செய்கிறது. நேரா அரண்மனையில் போகிறாங்க. அரண்மனை எங்கேயா இருக்கு? எருசலேமில் இருக்கு. யார் இருக்கா அங்கே? அங்கே ஏரோது இருக்கிறார். ஏரோது யாரு? ஆண்டவருக்கு விரோதமானவன். ம் ஆண்டவருக்கு விரோதமானவன். இது வரைக்கும் அவங்கள வழி நடத்தி வந்தது இந்த நட்சத்திரம். இப்பொழுது இந்த நட்சத்திரத்தை பார்ப்பதை விட்டுவிட்டு, ஆண்டவர் காட்டுகிற வழியை விட்டுவிட்டு சுய ஞானத்திலே இந்த எருசலேம்ல யூதேயாவின் ராஜா பிறந்திருக்கிறாரு, அவர் எருசலேம்ல அரண்மனையில் தான் பிறந்திருக்கணும்னு சொல்லி நேராக அரண்மனையில் போய் ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? யூதருக்கு ராஜாவாய் பிறந்தவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். கிழக்கிலே ஒரு நட்சத்திரத்தை கண்டு நல்ல ஒரு ரெண்டு தம்பிகள் மாறி மாறி கார் ஓட்டினாங்க. ம் திருச்சியிலேருந்து மதுரை தாண்டி அவர் போக வேண்டிய பாதை அருப்புக்கோட்டை ரோட்டில் போகணும். ஆனால் அவரோ அந்த ஊருக்கு போகிற லேண்ட்மார்க் கூகுளில் போட்டு பார்த்தாரு. விருதுநகர் வழியாக போகணும்னு அது காட்டுச்சு கூகுளில். விருதுநகர் வழியாகவும் போகலாம், அருப்புக்கோட்டை வழியாகவும் போகலாம். விருதுநகர் வழியாக போகிறது கொஞ்சம் சுத்து வழி, அருப்புக்கோட்டை வழியாக போகும் பொழுது நல்ல பாதையும் அந்த இடத்துல இருந்தது. ம் சீக்கிரம் போயிடலாம், ஒரு அரை மணி நேரம் சீக்கிரம் போயிடலாம். அதனால இன்னொன்று, அருப்புக்கோட்டை வழியாக போகிறது வழி எங்களுக்கு கொஞ்சம் பரிச்சயமானது. விருதுநகர் வழியாக அந்த கிராமத்திற்கு செல்லுகிறது கொஞ்சம் அதில் ராத்திரி நேரம் தானே, தடுமாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கோம். கார் ஓட்டி கொண்டிருந்த நல்ல நல்ல தம்பி கொஞ்சம் கண்ணசந்த நேரத்தில் நேராக விருதுநகர் ரோட்டில் விட்டான் வண்டி.
வாட்டுக்கு போகுது ஒரு பத்து கிலோமீட்ரு. என்னடா கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது அப்படின்னு, எங்கடா போயிட்டுருக்க தம்பி அப்படின்னாக்கா அவன் சொன்னா, விருதுநகர் பக்கத்து போயிட்டுருக்கேன் அப்படின்னா. அடா ராசா, அங்கே இல்லைடா, இது அருப்புக்கோட்டை வழியாக போகணும், அதனால் வண்டியை திருப்பு. திரும்ப ஒரு பத்து கிலோமீட்டர் திரும்ப வந்தோம். வந்து அதுக்கு பிறகும் பலவிதமான தடைகள், போராட்டங்கள் மீறி அங்கே சுற்றி இங்கே சுற்றி எப்படியோ கொண்டு போய் சேர்த்தான் ஊருக்குள்ளே. இதுக்குள்ளே நாங்கள் போய் சேர வேண்டிய ஆராதனை நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமோ ஒன்றரை மணி நேரமோ தாமதமாகி போய் சேர்ந்தோம். எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி, ஏன் அவர் லேட்டாக வந்தார், ஏன் இவர் லேட்டாக வந்தார்? அப்போ இதே வார்த்தையை கர்த்தருக்குள்ளே பேச உதவி செய்தார் ஆண்டவர். எடுத்துகிட்டு போன இதே வார்த்தை தான். ஆனால் வழி எங்கே? வழி மாறி சென்ற இந்த ஆராய்ச்சியாளர்கள் சாஸ்திரிகளைப் போல அன்னைக்கு நாங்களும் வழி மாறி போயிட்டு தாமதமாய் போய் சேர்ந்தோம். ஜனங்கள் பாவம் அசந்து போய் டயர்டில் உட்காந்துருந்தாங்க. பாட்டா பாடி ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா பாடிக்கிட்டே இருக்கிறது ம் எவ்வளோ யோசனையாக இருந்திருக்கும் பாருங்க. ஒரு பக்கத்து செய்திக்கு ஆள் வருவாரா வரமாட்டாரா, என்ன ஆச்சு ஏதாச்சு, ஏன் லேட்டு, வழியில் எதுவும் ப்ராப்ளமா, கார் நின்றுக்குச்சா வருதா, பல விதமான கேள்விகள் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதுபோலத்தான் வழி மாறி சென்றதுனாலே ரொம்ப சிரமப்பட்டது அன்னைக்கு. இதுபோல இவர்கள் வழி மாறி சென்று விட்டார்கள். இவர்கள் போக வேண்டியதோ பெத்லகேமுக்கு. ஏனென்றால் மீகா அஞ்சு ரெண்டுல வாசிக்கும் பொழுது ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவின் ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாக இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிலிருந்து புறப்படுவார். அவருடைய புறப்படுதல் அனாதி தீர்மானங்களுடையது. அனாதி காலத்தில் தீர்மானம் பண்ணது. ம் பெத்லகேம் பெத்லகேம் ஒரு பெரிய ஊரா அப்படின்னா இல்லை இல்லை, சின்ன ஊர் தான். பெத்லகேம் என்று சொன்னால் அப்பத்தின் வீடு என்று சொல்லி அர்த்தம். அந்த பெத்லகேமிலே தாவீது ராஜா பிறந்திருந்தார். ம் இயேசு கிறிஸ்து அங்கதான் பிறப்பார்னு தீர்க்கதரிசனமாய் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அவரோ அவருடைய தாய் தகப்பனோ முன்பு பெத்லகேமிலே வாழ்ந்தவர்கள் இல்லை. அவருடைய சந்ததி எப்படி இருந்தாலும் அவர்கள் வாழ்ந்தது வேறு ஊரிலே. இப்பொழுது குடிமதிப்பு எழுதப்படும்படியாய் ஏரோது ராஜாவினால் கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. இதன்படியே அவர்கள் குடிமதிப்பு எழுதும்படியாய் அவர்களுடைய பிறந்த நாட்டில் போய் எல்லாரும் அவங்க பேரு, பிறப்பு, வயசு எல்லாத்தையும் எழுதணும் அப்படின்னு சொல்லி கட்டளையின்படியே அவர்கள் எழுதும்படியாய் போகிற நாட்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே பிறந்தார்.
அப்பொழுதோ இவர்கள் அரண்மனையில தேட போய் என்ன நடந்துச்சு? ஏரோது ராஜாவுக்குள்ள ஒரு கலக்கம். அங்க போய் என்ன கேள்வி கேட்டாங்க? யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? புதிய ஏற்பாட்டில் முதல் கேள்வி அது. புதிய ஏற்பாட்டில் முதல் கேள்வி, வேதத்திலே முதல் கேள்வி, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? முந்தின ஆதாமை தேவன் தேடி, முந்தின ஆதாம் பாவம் செய்து தன் மனைவியின் சொல் கேட்டு ஆண்டவர் வேண்டாம் என்று சொன்ன பழத்தை சாப்பிட்டு இப்பொழுது தாங்கள் நிர்வாணி என்று அறிந்து தேவனுடைய மகிமையின் வஸ்திரத்தை இழந்தவர்களாய் இப்பொழுது அத்தி இலையை தைத்து கொண்டு மரங்களுக்குள்ளே மறைந்து கொண்டு நிற்கிறார்கள். ஆண்டவருக்கு மறைஞ்சிக்க முடியுமா? ஆண்டவருக்கு மறைஞ்சு நிற்கணும்னா ஒன்று செய்யுது, ஒன்று பாவம் ஆண்டவருடைய பார்வைக்கு நம்மை மறைக்கும். இப்பொழுதோ அவர்கள் பாவம் செய்தபடினாலே ஆண்டவர் கேட்கிறார், எப்பா நீ எங்கே இருக்கிற? டெய்லி நான் உன்னோட குறிப்பிட்ட நேரத்தில் பேசும்படியா வருவனே, இன்னைக்கு வந்திருக்கிறேன். இன்னைக்கு உனக்கு எனக்கு இடையில என்ன நிற்குது? என் மகிமையை காணோங்க. பாவம் எனக்கும் உனக்கு நடுவில் தடையா நிற்குதுப்பா. ஆதாமே நீ எங்கே இருக்கிற அப்படின்னு உடனே அவன் சொல்கிறான், ஆண்டவரே தேவரீருடைய சத்தத்தை கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதனாலே மறைந்து கொண்டிருக்கிறேன். அப்போ ஆண்டவர் கேட்குறாரு, ஏன் நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்ன பழத்தின் பழத்தை நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிடல, என் கூட இருக்கிற என்னுடைய மனைவி தான் கொடுத்தா சாப்பிட்டேன். நீர் கொடுத்த மனைவி சா கொடுத்தா சாப்பிட்டேன். அப்போ ஆண்டவர் அந்த பாவத்தை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு தண்டிக்கிறார். ஏதேன் தோட்டத்தை விட்டு துரத்தி விடுகிறார். முதல் கேள்வி, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? இங்கே புதிய ஏற்பாட்டில் பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு கேள்வி இவர்கள் கேட்கிறார்கள். யூதருக்கு ராஜாவை பிறந்திருக்கிறவர், யூதருக்கு ராஜாவை பிறந்திருக்கிறவர் எங்கே? அங்கே ராஜாவா இருந்த ஏரோதுக்கு ஒரு கலக்கம், என்னடா நான் ராஜாவா இருக்கும் பொழுது இன்னொரு ராஜா பிறந்திருக்கானா, அது யார்? கூப்பிடு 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 சாஸ்திரிகளை. அந்த நாட்டில் உள்ள எல்லா சாஸ்திரிகள், அறிவாளிகள், படித்தவர்கள், பண்டிதர்கள் வருகிறார்கள். எல்லாத்தையும் கேட்குறான், என்ன நடந்துச்சு, இவங்க சொல்கிறது என்ன, குழப்புறாங்களே என்னன்னு. உடனே அவங்க வேத ஆராய்ச்சி செய்து இந்த காலத்தில் இந்த நட்சத்திரம் தோன்றிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த நட்சத்திரம் தோன்றுகிற நாளிலே மீகா ஐந்து ரெண்டின்படி பெத்லகேமிலே மேசியா பிறப்பார் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால அவங்க சொல்கிறது கரெக்டு தான். அப்படின்னா அவங்க போக வேண்டியது எங்கே போகணும் அப்படின்னா அவங்க பெத்லகேமுக்கு போகணும். இப்போ ஏரோது அவர்களை ரகசியமாக சொல்கிறான், நீங்கள் போயிட்டு வந்து எனக்கும் சொல்லுங்கள், நானும் போய் அந்த ராஜாவை பணிந்து கொள்ளுகிறேன். அவன் பணிந்து கொள்றதுக்கா கொல்றதுக்காக சொல்கிறான். தனக்கு விரோதி பிறந்திருக்கிறாரோ அவரை கொன்றணும் அப்படின்னு பார்க்குறான். இங்கே இவர்கள் ஏரோதினால் வழிவிட்டு அனுப்பப்பட்டு இப்பொழுது வழி மாறி சென்றவர்கள் வெளியே வராங்க. வெளியே வந்த பின்பு மத்தேயு மத்தேயு இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, ராஜா சொன்னதை அவர்கள் கேட்டு போகையில் இதோ அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம் பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது. முதல்ல வழிகாட்டிட்டு வந்துச்சு. இப்போ திடீர்னு இவங்களுக்கு யோசனை, இந்த நட்சத்திரம் காட்டுறத விட ஈஸியாக ஷார்ட்கட்டில் ராஜாட்ட போயிடலாம்ல அப்படின்னு குறுக்கு புத்தியில் போனதுனால வழி மாறி சென்றதுனாலே இப்போ நட்சத்திரத்தை வழிகாட்டுறதை விட்டுட்டாங்க. இவர்கள் ராஜாட்ட போய் ஒரு குழப்பத்தையே உண்டு பண்ணிட்டு திரும்ப வெளியே வந்து பார்த்தா அந்த நட்சத்திரம் இவங்களுக்காக ரெடியாக நிற்கிது வழிகாட்டுறதுக்கு. அடா அடா அடா, இந்த நட்சத்திரம் காட்டின வழியில் போயிருந்தா இந்நேரம் போயிருக்கலாமே, இங்கே ஒரு குழப்பமே உண்டாயிருச்சே, சரி இனி இதை காட்டுற பாதை நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி பத்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். வழிகாட்டுகிற நட்சத்திரத்தை கண்டபொழுது அவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம். அவர்கள் அந்த நட்சத்திரம் காட்டுகிற பாதையிலே கடந்து செல்கிறார்கள். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். மூன்று விதமான காணிக்கைகள் ஆண்டவருக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. பொன், தங்கம். அந்த தங்கம் பரலோகத்தில் நமக்காக தங்கமயமான பரலோக ராஜ்யத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். வெள்ளைப்போளம் மிகுந்த வாசனை உள்ளது. வெள்ளைப்போள மரத்தை குறித்து வருகிற நாட்களை நாம் பார்க்கலாம். தூபவர்க்கம் சாம்பிராணி, நல்ல வாசனை உள்ள தூபவர்க்கத்தை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். பின்பு அவர்கள் தேவதூதனால் எச்சரிக்கப்பட்டு, நீங்கள் திரும்ப எருசலேம் போகாதீங்க, நீங்கள் வேறு வழியாய் உங்கள் ஊருக்கு போகணும்னு ஊருக்கு புறப்பட்டு சென்றார்கள். இப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது உலகமே சந்தோஷப்பட்டது. உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்று சொல்லி இந்த ஏரோது ராஜாவுக்கு கலக்கம், பிசாசுக்கு கலக்கம், கர்த்தருக்கு விரோதமானவர்களுக்கு கலக்கம், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கோ ஆனந்தம். லேலுயா. ஏன்? இயேசு கிறிஸ்து எனக்காக, உங்களுக்காக, நாம் ஒவ்வொருவருக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்த நாள் முதல் இன்று வரை யார் யாரெல்லாம் இயேசுவே என் பாவங்களை கழுவும் சுத்திகரியும் என்று சொல்லி அவரிடத்தில் அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கிறோமோ அப்பொழுது நாம் எல்லோருடைய பாவங்களையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கழுவி சுத்திகரிக்க வல்லமையுள்ளது. அதற்காகவே அவர் வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே அவர் வந்தார். ம்? இந்த நாட்களிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து வருகிற நாட்கள் இதை குறித்து தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். வானத்தை பூமியை உண்டாக்கின எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான மனமகிழ்ச்சி காலை வேளைக்கு உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி சொல்லப்பட்ட வார்த்தையை கொண்டு தியானிக்க கர்த்தர் உதவி செய்தற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்காய் பிறந்தீர், எங்களுக்காய் மரித்தீர், எங்களுக்காய் அடக்கம் பண்ணப்பட்டீர், எங்களுக்காய் உயிர்த்தெழுந்தீர், எங்களுக்காய் இன்றும் ஆண்டவரே ஜீவித்திருக்கிறீர், எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறீர், எங்களோடு கூட வாசம் பண்ணுகிறீர், எங்கள் ஜெபங்களை கேட்கிறீர், எங்களுக்கு பதில் செய்கிறீர். ஆண்டவரே எங்களுக்கு நன்மை செய்கிறீர். ஒரு நாள் வரும், இங்கே ஏறி வா என்று சொல்லி கூப்பிடும் பொழுது நாங்கள் உம்மோடு கூட வருவோம். ஒருவேளை கர்த்தருடைய வருகை தாமதிக்குமானால் நாங்களும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உம்மோடு கூட ஆண்டவரே மகிமையிலே ஒரு நாள் உயிர்த்தெழுந்து உம்மோடு கூட வருவோம். கர்த்தாவே, அதற்கு எங்களை ஒவ்வொரு நாளும் தகுதிப்படுத்தும். பரிசுத்த ஆண்டு கரத்தில் விட்டு கொடுத்து நீங்கள் பொறுப்படுத்த நடத்த முடியாது. இந்த வார்த்தைகளை கேட்ட தம்முடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதித்து இம்மையிலும் மறுமையிலும் இம்மைக்குரிய மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்து கனம் பண்ண முடியாது. இந்த கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். அந்த பிள்ளைகளை இயேசு நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தேவைகள் உண்டப்பா. தேவைகளை சந்திங்க, ஜனங்களுடைய தேவைகளை சந்திங்க. ஆண்டவரே, கடன் வாங்கி சிக்கிக்கொள்ளாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. எல்லா கடன்களையும் அடைத்து ஆண்டவரே வழி நடத்துங்க. புதிய வருஷத்திற்கு முன்பாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய மனம் திரும்புதல் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, புதிய வருஷத்துல புதிய மேன்மைகளை, புதிய கிருபைகளை, புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. தடைகள் எல்லாம் மாற்றுங்க. பரிசுத்த ஆண்டு கரத்தில் விட்டு கொடுத்து இயேசு நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.